வணக்கம் நண்பர்களே, Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனால் இன்னைக்கு நாம் பிரம்மதேவருக்கு முற்காலத்தில் 5 தலைகள் இருந்துச்சு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதாவது இப்போ இருக்கிற மாதிரி 4 திசைகளையும் பார்த்த மாதிரி 4 தலைகளும் ஆகாயத்தை பார்த்த மாதிரி இன்னொரு தலையுமா மொத்தம் பிரம்மதேவருக்கு 5 தலைகள் இருந்திருக்கு. சிவபெருமானுக்கு இணையாக 5 தலைகள் பெற்றதாலோ என்னமோ அந்த காலகட்டத்தில் பிரம்மதேவர் மிகவும் தலைகணத்தோடு இருந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் பிரம்மதேவர் தன் 5 தலைகளை தாங்கிக் கொண்டு கம்பீர நடை போட்டு கைலாயம் வருகை தந்தார். அப்போது கைலாயத்தில் தனியாக இருந்த பார்வதி தேவி பிரம்மதேவரின் 5 தலைகளை பார்த்து தன் கணவர் சிவபெருமான் தான் கைலாயத்திற்குள் பிரவேசிக்கிறார் அப்படின்னு தவறாக நினைத்து அவர் தூரத்தில் வரும்போதே சரியா கவனிக்காம வழக்கமா சிவபெருமானை எப்படி வணங்குவாங்களோ அதே மாதிரி பாதத்தில் விழுந்து சாஷ்டாங்கமாய் பிரம்மதேவரை வணங்கி விடுகிறார் அன்னை பார்வதி. உமையவளின் இந்த ஒரு செயல் பிரம்மதேவரின் ஆணவத்தை மேலும் பல் மடங்கு அதிகப்படுத்தியது. ஆதிபராசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய அன்னை பார்வதி தேவியே என் பாதம் தொட்டு வணங்குகிறாள் என்றால் நானே அந்த சிவபெருமானை காட்டிலும் உயர்ந்தவன் என மனதில் நினைத்து கர்வம் கொள்கிற பிரம்மதேவர் அதன் விளைவாக பார்வதி தேவியை ஆசீர்வதிச்சுட்டு ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கைலாயம் விட்டு செல்கிறார். பிரம்மதேவர் நடந்த விபரீதத்தை தாமதமாக உணர்ந்த அன்னை பார்வதி மிகுந்த மனவேதனையுடன் நடந்து எல்லா விஷயங்களையும் சொன்னார். அதை கேட்ட ஈசனின் இதழ்களில் புன்னகை படர்ந்தது. ஏன்னா அப்ப அவருக்கு தெரியும், பிரம்மதேவரின் ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஒருவன் தோன்றும் காலம் நெருங்கிவிட்டது என. சிவபெருமானின் 64 வடிவங்களில் அதிபயங்கர அம்சம் கொண்ட ஒரே வடிவம் சீரும் ஒற்றை நாகத்தை அணிந்தவர், யமனையே விரட்டும் பாசக்கயிறை கைகளில் தாங்கியவர், அந்த சனி பகவானுக்கே குரு பகவானார். 12 ராசிகளுக்கும் ஒரே அதிபதி, நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் 8 திசைகளையும் கட்டுப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரே அவதாரம், காலத்தையே மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்ற கால பைரவரை காண்போம் வாருங்கள். வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை சக்தி லோகத்தில் ரிஷி முனிவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பல விஷயங்களை பற்றி விவாதம் செஞ்சு இருந்தாங்க. அப்போ ஒரு தேவ கன்னிகை தெய்வங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர், உத்தமமானவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை சபைக்கு முன்ன வைக்கிறாங்க. அந்த ஒரு கேள்விக்கு எழுப்பப்பட்டதுமே சற்றும் தாமதிக்காம அடுத்த நொடியே பிரம்மதேவர் குறுக்கிட்டு, இதில் என்ன சந்தேகம்? என்னை விட உத்தமர் சக்தி வாய்ந்தவர் யாரேனும் இருக்க முடியுமா என்ன? நான் அகிலத்தையுமே சிருஷ்டிப்பவன், உயிர்களை உருவாக்குபவன், படைப்பு சிருஷ்டி என அனைத்திற்கும் நானே அதிபதி. நானே பரபிரம்மா. இது எல்லாம் தெரிந்தும் நீ இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ஆணவத்தோடு பதில் சொன்னார். பிரம்மதேவரின் இந்த பதில் கூடியிருந்த தேவர்களையும் முனிவர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சிவபெருமானை தானே அனைவரும் பரம்பொருள் என்று கூறுவர். பிரம்மதேவர் என்னை இப்படி கூறுகிறார் அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. சரி, திருமால் பக்கம் அனைவரும் ஆவலாக திரும்பினர். ஆனால் பகவான் விஷ்ணு, உன்னை பெற்று எடுத்தவனே நான் தான். அப்படி இருக்கும்போது பிறவி கண்ட நீர் எப்படி பரம்பொருளாக முடியும்? ஒவ்வொரு உயிரையும் பேணி காத்து வாழ வழி செய்யும் நானே முதன்மையான பரம்பொருளாவேன். ஆகையால் நானே பரபிரம்மன் என்று அவர் ஒரு பக்கம் சொன்னார். அனைவரும் நீங்களுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. சட்டை செய்யாமல் பிரம்மதேவரும் திருமாலும் கடும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். முடிவில்லாமல் சென்ற அந்த ஒரு வாக்குவாதத்தின் உச்சத்தில் இருவரும் ஒரு முடிவுக்கு வராங்க. இரு தரப்பினருக்கும் நடுநிலையான ஒருவரை அழைத்து அவர் கருத்தை கேட்போம், அதையே இருவரும் ஏற்போம் அப்படின்னு ஒரு மனதார முடிவு செய்யறாங்க. அதன்படியே வேத அதிபதிகளை அழைத்து இந்த அகிலத்திலேயே அதி உத்தமர் பரம்பொருள் யார் என்று இருவரும் கேட்டனர். அடுத்த நொடி அவர்கள் ஒரே குரலில் எவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு ஓடி சென்று அருள் பாலிக்கின்றாரோ, எவர் மிக சக்தி வாய்ந்தவர் என அனைத்து உயிர்களாலும் கருதப்படுகிறாரோ, எவர் உலக அனைத்தையும் மாட்டுவித்தபடி துளி கூட அகந்தை இல்லாமல் அமர்ந்திருக்கிறாரோ அவரே உத்தமமான என்பதினால் அந்த அனைத்தையும் பெற்றுள்ள சிவபெருமானே அனைவரையும் விட உத்தமமானவர் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அதை மனமாற ஏற்ற திருமால் தன் கண்களால் அந்த வேத அதிபதிகளை வணங்குகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் அந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத பிரம்மதேவர் கடும் கோபம் கொண்டார். எந்த சிவபெருமான் உடலெல்லாம் சாம்பல் பூசிக்கொண்டு ஜடாமுடியுடன் மயான சாமியார்கள் போல தூசி படிந்த உடலும் கழுத்தில் நறுமணமிக்க மலர் மாலைகளுக்கு பதிலாக நெளிந்து ஓடும் பாம்புகளை தொங்கவிட்டு கொண்டு மாட்டின் மீது அமர்ந்து வரும் அந்த சிவபெருமானா என்னை விட உயர்ந்தவன் அப்படின்னு ஆத்திரத்துடன் சத்தமாக கேட்டார். அதை கேட்ட சபையில் இருந்த திருமால் உள்ளிட்ட அனைவரும் வாயடைத்து பேரதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். பிரம்மதேவரின் இந்த ஏச்சி காற்றில் கலந்து கைலாயத்தில் தியானத்தில் இருந்த ஈசனின் குண்டலம் தரித்த செவிகளை எட்டியது. நெற்றிக்கண் திறந்தது. அடுத்த நொடி சத்தியலோகத்துல அனைவருக்கும் மத்தியில பலத்த சத்தத்துடன் ஒரு பெரும் ஒளி வெள்ளம் தோன்றியது. சூரியனை போல் பிரகாசித்த அந்த ஒளியின் நடுவே அருவமாக ஒரு உருவம் தென்பட்டுச்சு. உடனே பிரம்மதேவர், ஏய் யார் நீ, ஏன் வந்தாய் அப்படின்னு அதட்டினார். அடுத்த நொடி அந்த உருவம் ஒரு பச்சிளம் குழந்தையாக மாறி அழத் தொடங்கியது. அதை கண்ட பிரம்மதேவர் மீண்டும் ஆணவ குரலில், ஏய் குழந்தாய், ஏன் அழுகிறாய்? நீ என்னை சரணடைந்து அழுவதால் உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாதே. உனக்கு நான் ருத்ரன் என்று பெயர் சூட்டுகிறேன். என் படைக்கும் தொழிலை இனி நீயும் எனக்கு கீழ்ப்படிந்து செய்யலாம். அழுவதை நிறுத்திவிட்டு என் பாதம் பணிந்து நீ இப்போது என்னை வணங்கலாம் என்று ஆணவத்துடன் சைகை காண்பித்து அழைத்தார். பிரம்மதேவர் அதை கேட்டதும் அந்த ஒளி வெள்ளம் சைகை காண்பித்து அழைக்கும் போது திடீரென வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு அதி பயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி கையில் ஆயுதங்களுடன் பிரம்மதேவரின் முன் நின்று, ஆனால் அப்ப கூட பிரம்மதேவர் என்ன தெரியுமா சொன்னார்? மனிதா, இப்படி பயங்கரமா ரூபம் கொண்டு என்னை வணங்கி நிற்கும் உன்னை நான் ரட்சிக்கிறேன். இனி உனக்கு கவலை வேண்டாம். உனக்கு தேவலோக பதவியை நான் அளித்து உன்னை என் மகனாக ஏற்றுக்கொள்கிறேன்னு ஆசி வழங்க ஆரம்பிக்கிறாரு. அதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த உருவம் குகைக்குள் இருந்து பாய்ந்து வரும் சிங்கத்தை போல இடி முழக்கமாக கர்ஜித்து பிரம்மதேவரை நோக்கி பாய்ந்து அவரின் 5 தலைகளில் சிவபெருமானே ஏசிய அந்த 5வது தலையை மிக கொடூரமாக தன் இடது கை நகத்தால் கிள்ளி துண்டித்தது. ரத்தம் வடிய அந்த தலையை தன் கையில் ஏந்தி நின்றது அந்த உருவம். அனைவரும் திகைத்து போய் செய்வதறியாது நின்ற அந்த கணப்பொழுது அங்கே சிவபெருமான் தோன்றினார். பிரம்மதேவனே ஓடி வந்து சிவனின் கால்களில் விழுந்து பரம்பொருளே அபயம், பரம்பொருளே அபயம் என்று கத்தினார். அதை பார்த்த சிவனார், ஓ பிரம்மனே, ஆணவம் தலைக்கேறி எந்த தலையினால் நீ என்னை நிந்தித்து பாவத்தை பெற்றாயோ அந்த தலையை இன்று என் அம்சமான பைரவர் அழித்து விட்டார் என்று கூறினார். சுயபுத்தி பெற்ற பிரம்மதேவர் பைரவரின் கால்களில் பணிந்து 108 முறை சிவநாமத்தை சொல்லி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கூறினார். சிவபெருமான் பிரம்மனை மன்னித்து இன்று முதல் நீர் நான்முகன் என்று போற்றப்படுவாயாக அப்படின்னு ஆசி வழங்கி அருள் புரிந்தார். அனைவரும் சிவனையும் பைரவரையும் அந்த நேரம் ஒரு சேர வணங்கினார்கள், மகிழ்ந்தனர். அப்போ சிவபெருமான் பைரவரை பார்த்து, நீ பிரம்மாவின் 5 தலைகளில் ஒன்றை துண்டித்ததால் உனக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடித்துள்ளது. ஆகையால் நீ துண்டித்த இந்த ஒற்றை தலை உன் கையில் ஒட்டி கொண்டுள்ளது. இந்த தோஷத்தை கழிக்க நீ பூலோகம் முழுக்க சுற்றி திரிய வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். அதை ஏற்ற பைரவர் சிவபெருமானை வணங்கி விடைபெற தயாரானார். அப்போ திடீர்னு அங்க ரத்தம் கக்கி கொண்டு ஒரு பெண் பயங்கர தோற்றத்தில் தோன்றினாள். அப்போ சிவபெருமான் மீண்டும் பைரவரை பார்த்து, இந்த பெண் உன்னை துரத்தி கொண்டே வருவாள். எப்பொழுது இவள் மறைகிறாளோ அப்பொழுது உன் தோஷம் முழுவதுமாக நீங்கியது என்று அர்த்தம்னு சொல்லி விடை கொடுத்தார். கையில் ஒட்டி கொண்ட பிரம்மதேவரின் கபாலத்தோடு கபால பைரவராக புவி எங்கும் சுற்றி திரிந்தார் பைரவர். அந்த கபாலமும் திருவோடாக மாற வீடு வீடாக சென்று அதில் உணவு யாசகம் பெற்று நிலையில்லாமல் எங்கும் சுற்றி திரிந்தார் பைரவர். இப்படி அலைந்து திரிந்த அவர் இறுதியாக நர்மதா நதி கரையோரம் வந்தார். அப்போ அங்க கூடியிருந்த சில ரிஷி முனிவர்களை வணங்கி தனக்கு தோஷம் நீங்க வழி கேட்டார். அதற்கு அவர்கள், நீ காசிக்கு போய் நீ பார்க்கும் முதல் பெண்ணிடம் யாசகம் கேள், உன் தோஷம் பறந்து போகும் அப்படின்னு வழி சொன்னாங்க. கபால பைரவரும் அப்படியே காசிக்கு போய் அங்கு அவர் பார்த்த முதல் பெண்ணிடம் யாசகம் கேட்டார். அந்த பெண்ணும் உணவை பைரவரின் திருவோட்டில் போட அதுவரை கையில் ஒட்டி கொண்டிருந்த அந்த கபாலம் கலண்டு கீழே விழுந்து நொறுங்கியது. அதுவரை பைரவரை பின்தொடர்ந்து துரத்தி வந்த அந்த பயங்கர உருவம் கொண்ட பெண்ணும் மறைந்து போனாள். கபாலம் கலண்டு மோட்சம் பெற்றதால் அன்றிலிருந்து காசிக்கு சென்றால் கபால மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற பழமொழியும் தோன்றியது. பைரவருக்கு உணவை அள்ளி கொடுத்து சாப விமோசனம் அளித்த அந்த பெண் யார் தெரியுமா? அன்னை அன்னபூரணி. இப்படி தோஷத்தில் இருந்து விடுபட்ட காலபைரவர் அன்று முதல் காலத்தை கட்டுப்படுத்தும் காலபைரவராக காசியிலேயே தங்கி கோயில் கொண்டு அருள் பாலித்தார். உலகெங்கும் அவர் புகழ் பரவி காலபைரவர் இல்லாத சிவ ஆலயங்களே இல்லை என்ற நிலை உருவானது. அந்த அளவுக்கு அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு மூலையில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்க தொடங்கினார் காலபைரவர். ஒவ்வொரு நாள் இரவும் ஒட்டுமொத்த கோவில் சன்னதிகளில் கதவுகளை பூட்டி இறுதியில் காலபைரவர் சன்னதியில் சாவியை வைத்துவிட்டு போகும் வழக்கமானது பெரும்பாலான சிவாலயங்களில் காலம் காலமாக பின்பற்றி வந்த ஒரு வழக்கமாகி போனது. அந்த அளவுக்கு காலபைரவர் தீயவர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார். கொடூர மனம் படைத்த திருடர்கள் கூட காலபைரவரின் சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கும் கோவில் சாவியை எடுக்க பயந்து வந்த உண்மை வரலாறு பைரவரின் பெருமையை இன்றும் பறைசாற்றுகிறது. ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் ஸ்ரீ கால பைரவரார் அவதரித்த நாளே காலபைரவாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பைரவர் காலபைரவாஷ்டமி நாளில் சிறப்பு பூஜை கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கும், சௌபாக்கியங்களும் பெறுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானது. அந்த நாளில் திருமகளில் எப்படி வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இப்பேற்பட்ட சிறப்புகள் உரிய கால பைரவர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் கால பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நடந்த யுத்தம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அவர்கள் பிறந்த கதையை வரலாறுகளையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.